மண் வளம் ஆக ஆக முதல்ல தக்க பூண்டு போட்டோம், பயிர் வகை போட்டோம், இப்போ எதுவுமே கிடையாது. ஏன்னா மண் வந்து கார்பன் வந்து எனக்கு எக் எக்ஸஸாக இருக்குது. ஒன்று புள்ளி முப்பதுங்கிறது உலகத்தில் உச்சமாக உள்ள கார்பன். நான் ஒன்று புள்ளி இருபத்தஞ்சுக்கு போயிட்டேன். பாயிண்ட் ஜீரோவில் எட்டில் இருக்கிறத ஒன்று புள்ளி முப்பது கொண்டு போயிட்டேன். அப்போ இருக்கையில் எனக்கு ஒன்றுமே வேண்டாம். நான் வந்து வயலில் தங்கத்தை தங்கம் விளைய என்னுடைய வயலில் விஞ்ஞானிகள்லாம் வந்து பார்த்து, நல்ல விஞ்ஞானிகள், நீங்கள் சொர்க்க பூமியில் இருக்கியா, உங்கள் இது சொர்க்கத்தை உண்டியா, வெப்பம் கிடையாது, நாலு செல்சியஸ் வெப்பம் கம்மி, மற்ற ஃபீல்டை விட நாலு நாலு செல்சியஸ் கம்மி. இப்படி பன்னாட்டு விஞ்ஞானிகள், இஸ்ரேலிய மூத்த விஞ்ஞானி, மொரிசியாவுடைய வேளாண்மை செக்ரட்டரி, அவங்கெல்லாம் ஒரு தடவை கரும்பு போட்டு மறு தடவை போட முடியாமல் எத்தனையோ வந்து பார்த்துட்டு போகிறாங்க. நம்ம மக்கள்கிட்ட வளம் இருக்குது, நம்மகிட்ட வற்றாத ஒளி இருக்குது, நம்மகிட்ட ஒளி ஒளி தான் இந்த ப்ராப்ளம். நம்மகிட்ட என்னாலும் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் நமக்கு சூரியனுடைய ஒளி இருக்குது. அதனால இயற்கை விவசாயம் தான் சிறந்தது, ரொம்ப நல்லது, ஆரோக்கியத்துக்கு மேம்படும்.